ஆடும் பரிவேல நிசேவலனே பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியா நிசகோதரனே உல்லாச நிராகுலயோகவித சல்லாவ வினோதனும் நீயலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்க நல் மாருதமோ நான் மறையோ யானோ மனமோயனையாண்டையிடந்தானோ பொருளாவது முகனே வளைபட்டகை மாதுடு மக்களெனும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டழுசூருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாய களிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலே அகமாடை தயங்குவதே திணியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்த மரும்புமதோ பணியாயனவள்ளி பதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய் மணநே கதிகள் கரவா திடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூண்படவே விடுவாய் விடுவாயே வினயாவயுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் மகன்… சமரம் பொருதானவநாசகனே மட்டூர் குழல் மங்கையர் மையல்வளை பட்டூசல்வடும் பரிசென் ஒழிவேன் தட்டூடரவேல் செயலத் தெரியும் நிட்டுரநிராகுலநிற்பயனே கார்மாமிசை காலன் காலன்வரில் கலவத் தேர்மாமிசை வந்த திரப்படுவாய் தார்மார்பவலாரிதலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே கூகாயனயன் கிளை கூடியழ போகா பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி சிகாமணியே செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் சும்மா இரு சொல்லரென்றலுமே அம்மா பொருளொன்று பொருளொன்றுமறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ நின்றதுவே கைவாய்க் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மணநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயின் குணபஞ்சரனே பேராசையனும் பினியில் பிணிபட்டு ஓராவினையே உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா சுரலோகதுரந்தரநே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர்தந்ததனால் பூமேல் மயல்போயரமிப்புனர்வீர் நாமேல் நடவீ நடவீரினியே உதியாமரியா உணராமரவா விதிமாலரியா விமலன் புதல் வா அதிகனகாபயாமராவதிதிகாவலசூர பயங்கரநே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தமிலாயில்வேலரசேமிடியொருபாவிவெளிப்படினே அரிதாகியமைப் பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமேழ் இமையோர் புரிதாரகனாகபுரந்தரனே கருதாமறவா நெரிகானயனுக்கு இருதாழ்வனசந்தர இன்சைவாய் வரதா முருகா மயில் விரதா மயில்வாகனே விரதாசுரசூரவிபாடனே காளைக்குமரேசன் எனக்கருதி தாழைப் பணியத்தவமைதியவ பாளைக் வள்ளி பதம் பணியும் வேளைச் மேருவையே அடியை குறியாதறியாமைனால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள்மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே கூர்வேல் விழிமங்கையர்குங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னும் அது சூர்வேரொடு குன்று தொலைத்தனெடும் போர்வேல புரந்தர பூபதியே மெய்யேயன வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகமயான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர்வாழ்வி விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கிவரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லேயனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே அறியாமை பொறுத்திலையே மல்லே புரிபன் இருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறுருவர்க்கிசெயவிப்பதுவே பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே உழ்வாயன என்னை விரித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில்வாகனே கலையே பதறி கதறித் தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோ குலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் நிதந்த வருதயனே கந்தா முருகா கருணாகரணே போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் சங்கிராமசிகாவலண்முகநே கங்காநதிபால கிருபாகரனே விதிகானும் விதிகானுடம்பை விடாவினை கதிகான மலற்கழலின்றருள்வாய் மதிவாழ் முதல்வள்ளியை அல்லது பின் நாதா நாதாகுமரானமவிரநார்வோதாயன தோதியதைப் பொருள்தான் வேதா முதல் சூடும் நவர் சூடுமலற்பாதகுரமின் பதசேகரனே கிரிவாய் விடு விடுவிக்கமேள் இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தயே ஆதாளியை ஒன்றரியேனை அறத்தீதாளியாண்டது செப்புமதோ கூதாழகிராத குலிக்கிறைவா வேதாளகனம் புகழ் வேலவனே மாயே விடா மூவேடனையின்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே சிவசங்கர தேசிகனே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசும் தெரிந்தவனே சாகா தினையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்சயுனாள் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியை குறியாது குறித்தறியும் நெறியைத் தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையுமற்றதுவே தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா வருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா முடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே கரவாகிய கல்வியுளார்கடைச் சென்று இரவா வகைமைப் பொருளீகுவையோ குரவா குரவாகுமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்மேலவனே உமையாள் மைந்தா மைந்தாகுமரா மறைநாயகனே ஆறாரையும் நீ ததன் மேல் நிலைய பேராடியேன் பெருமாறுளதும் சீரவரு சூர் கூரா கூறாவுலகம் குளிர்வித்தவனே நின்ற அறிவுன்றரநின்றரிவாரவில் நின்ற பிரானலையோ செறிவொன்றரவந்திருளேசிதையே வேலவனே தன்னந்தனின்றதுதறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிதா நினைவார் கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கி அறக்கதிகட்டவமே கடவோ கடவேன் நதிபுத்திர யான சுகாதிப அத்திதி புத்திரவூரடு சேவகனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே